அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கின்றது. உங்கள் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவர் நித்திய பிதா. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி என்று எழுதியிருக்கிற அந்த தேவ மனிதன் எழுதுகிறான், இந்த இயேசு நித்திய பிதா என்று எழுதுகின்றார். நித்தியமான ஒரு பிதா. ஆகையால் தான் புனித பவுல் ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், அன்றியும் தேவபக்தி ரகசியமானது யாவர் ஒப்புக்கொள்ளுகிறபடி மகா மேன்மையாயிருக்கிறது, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். யார் அந்த இயேசு? மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன். யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தில், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அது தேவனிடத்தில் இருந்தது. யோவான் ஒன்று பதினாலில் அந்த வார்த்தை தேவனாயிருந்த அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினால் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். பிதா, நித்திய பிதா, வார்த்தையாகி பிதா இந்த பூமியிலே மாம்சமானார், நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, இயேசு பிறப்பதற்கு முன் பல ஆண்டுகளுக்கு முன் தீர்க்கதரிசி ஏசாயா சொன்னான். ஏசாயா ஒன்பதாம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் இயேசு பிறப்பதற்கு முன் சொன்னான், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுங்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தம். ஆம், இயேசுடைய பெயர் இம்மானுவேல், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்க கூட இருக்கணும். இந்த கிறிஸ்து பிறந்த நாளிலே உங்க கூட அவர் இருக்கும் பொழுதுதான் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆம், ஆண்டவர் ஆபிரகாமோடு இருந்தார், ஈசாக்கோடு இருந்தார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்கள். ஆதியாகமம் இருபத்தாறு மூன்றில் நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஈசாக்கோடு பேசினார். அந்த பெலிஸ்த தேசத்து ராஜா ஈசாக்கை பார்த்து சொன்னான், கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்று சொன்னான். ஆண்டவர் உங்க கூட இருக்கும் பொழுது, இம்மானுவேல் தேவன் கூட இருக்கும் பொழுது உங்களை ஆசீர்வதிப்பார். மனம் சோர்ந்து போய்விட வேண்டாம். ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே உங்களுக்கு ஆண்டவர் கூட இருக்க வேண்டும். உங்கள் காரியங்களெல்லாம் கைகூடி வரும். தாவீதோடு கர்த்தர் இருந்தார், அவனை சுவரோடு குத்திவிட வேண்டும் என்று சொல்லி சவுல் ஈட்டி எய்தான். கர்த்தர் கூட இருந்தபடினாலே அவர் ஒன்றுமே பண்ண முடியவில்லை. இந்த நாளில் உங்க கூட ஆண்டவர் இருக்கணும் ஐயா. பணம் இருக்கலாம், அழகு இருக்கலாம், பட்டம் பதவி சொத்து சுகம் இருக்கலாம். ஆண்டவர் உங்க கூட இல்லாவிட்டால் ஒரு பிரயோஜனமே இல்லை ஐயா. இந்த நாளிலே கடவுள் உங்க கூட இருக்க ஆண்டவர் உங்களை தேடி வருகிறார், உங்களோடு பேசுகிறார். ஆண்டவர் என் கூட இருப்பா, இம்மானுவேல் தேவனே, மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவனே என் கூட இரும், என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி கேட்பீர்களா? கட்டாயம், நிச்சயம் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்தில் என்ன பிரச்சனை என்ன பாடு வந்தாலும் உங்களை காக்கும்படி உங்க கூட இருக்கிறார். ஒரு சிறுஜபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீர் பாரும். இம்மானுவேல் தேவனே கூட இரும் ஆண்டவரே. அவங்க கூட இரும், அவங்க வீட்டில் இரும், உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில் இரும், அவங்க செய்கிற தொழிலில் இரும், அவங்க செய்கிற வேலையில் இரும். இவங்களை ஆசீர்வாதமாய் மாற்றும். அவங்களுடைய வேதனைகளையும் சோதனைகளையும் துன்பங்களையும் மாற்றி போட்டு செழிப்புள்ள காலங்களை கொடுத்து ஆசீர்வதியும். அப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. God bless you. God bless you.